திருவெற்றியூர், பிப்ரவரி ஏழு. எண்ணூர் உர தொழிற்சாலையில் விபத்து ஏற்பட்ட போது அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு டன் அமோனியா வாயு வெளியேறியது. பசுமை தீர்ப்பாயத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தகவல். எண்ணூர் பகுதியில் உள்ள தனியார் உர தொழிற்சாலையில் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திடீரென அமோனியா வாயு கசிந்தது. இதில் சுற்றி உள்ள மீனவ கிராமங்களுக்கு கண்ணெரிச்சல், மயக்கம் உள்ளிட்ட உபாதைகள் ஏற்பட்டன. இந்த விவகாரம் தொடர்பாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தது. இந்த வழக்கு விசாரணை நேற்று நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா, நிபுணத்துவ உறுப்பினர் சத்யகோபால் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் சார்பில் குழுவின் விரிவான விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் மிக்ஜாம் புயல் காரணமாக கடற்கரை ஓரம் இருந்த பெரிய பாறைகள் நகர்ந்து குழாயை சேதப்படுத்தி இருக்கலாம். மேலும் அமோனியா இறக்குவதற்கு முன்பும் அதனை குளிர் ஊட்டம் செய்வதற்கு முன்பும் சேதம் கண்டறியப்படவில்லை. கடலுக்கடியில் குழாயிலிருந்து அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு மூணு எட்டு டன் அமோனியா வாயு கசிந்து இருப்பதாக கணிக்கப்பட்டு உள்ளது. அமோனியா குழாயின் பாதுகாப்பான செயல்பாட்டிற்கு தேவையான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க தவறியதால் அமோனியா வாயு வெளியேறி சுற்றியுள்ள மக்களின் ஆரோக்கியத்தையும் காற்றின் தரத்தையும் பாதித்தது. தொழிற்சாலைக்குள் அமைக்கப்பட்டு உள்ள பத்தொம்போது அமோனியா சென்சார்களில் எதுவும் வழக்கத்துக்கு மாறாக வாயு வெளியேறிய போது கண்டறியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இதேபோல் உர தொழிற்சாலை தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் இயங்கி வரும் இந்த நிறுவனத்தில் இதுபோன்ற விபத்து ஏற்படுவ ஏற்பட்டது இல்லை. மாசு கட்டுப்பாட்டு அறிக்கைக்கு பதிலளிக்க அவகாசம் அளிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை விதிகளின்படி நிறுவனம் செயல்படவில்லையா? விபத்து நடைபெறும்போது தானியங்கி வசதி செயல்பாட்டில் இருந்ததா? நிறுவனத்துக்கு வெளியே தானியங்கி செயலிழப்பு கருவி இல்லையா என்பது குறித்த பதில் அளிக்க தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. பின்னர் இந்த வழக்கு விசாரணை மார்ச் அஞ்சாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. எண்ணூர் உர தொழிற்சாலையில் விபத்து ஏற்பட்ட போது அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு டன் அமோனியா வாயு வெளியேறியது. பசுமை தீர்ப்பாயத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தகவல்.